பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கும் உள்ள காழ்ப்புணர்ச்சி காரணமாக துணைநிலை ஆளுநரை பகடைக்காயாக வைத்து டெல்லி அரசை முடக்குகின்ற வேலையை மத்திய அரசு செய்கிறது என்று பகிரங்கமாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் குற்றச்சாட்டு கூறி கூறியிருக்கிறார். இந்த பனிப்போர் துணைநிலை ஆளுநருக்கும் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கும் உள்ள பனிப்போர் தொடர்ந்து இப்பொழுது அது உச்சக்கட்டத்தை அடைந்திருக்கிறது. கடந்த நான்கு நாட்களாக திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் டெல்லிக்கு மாநில அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து மற்றும் மக்கள் நல திட்டங்களை துணைநிலை ஆளுநர் முடக்கக்கூடாது என்றும் ஆளுநர் மாளிகையிலேயே தர்ணா இருந்து வருகிறார்கள். அவரும் அவருடைய அமைச்சர் பெருமக்களும் தர்ணா இருந்து வருகிறார்கள். குறிப்பாக துணைநிலை ஆளுநர் அவர்கள் அதிகாரம் துஷ்பிரயோகம் செய்து டெல்லியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தினமும் இடையூறு கொடுக்கின்ற வேலையை செய்து வருகிறது. இதற்கு தூண்டுகோலாக இருப்பது மத்தியில் உள்ள திரு நரேந்திர மோடியினுடைய அரசு. மாற்றுக் கட்சிகள் ஆட்சியில் இருக்கும் மாநிலங்களில் அவைகளை முடக்கின்ற வேலையை மத்தியில் இருக்கிற பாரதிய ஜனதா அரசு செய்து வருகிறது. புதுச்சேரி மாநிலமும் அதற்கு விதிவிலக்கு அல்ல. அது மட்டுமல்லாமல் ஜனநாயக விதிமுறைகளுக்கு மீறி செயல்படுவது போன்ற வேலைகளில் துணைநிலை ஆளுநர் ஈடுபட்டு வருகிறார். இதை கண்டித்து பலமுறை நான் துணைநிலை ஆளுநருக்கு கடிதம் எழுதியும் பயனில்லை. இதற்கு தூண்டுகோலாக இருப்பது மத்திய அரசு, மத்தியில் இருக்கிற பாரதிய ஜனதா அரசு. ஆனால் இதையெல்லாம் சமாளித்து கொண்டு நாங்கள் எங்களுடைய நிர்வாகத்தை நடத்தி வருகிறோம். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் டெல்லி மாநிலத்தில் எப்படி அவர்கள் மாநில அந்தஸ்து கேட்கிறார்களோ அதே போல புதுச்சேரி மாநிலத்திற்கு சிறப்பு மாநில அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரையில தொடர்ந்து நாங்கள் மத்திய அரசை வலியுறுத்தி எங்களுக்கு எங்களுடைய எங்களை மாநிலமாக அங்கீகரித்து சிறப்பு அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை முன்வைக்கிறோம். இது சம்பந்தமாக விவாதம் கடந்த அமைச்சரவை கூட்டத்திலே வந்தபோது கூட புதுச்சேரிக்கு சிறப்பு அந்தஸ்து பெற்ற மாநிலமாக அங்கீகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். இப்பொழுது இந்தியாவில் உள்ள பல அரசியல் கட்சி தலைவர்கள் டெல்லிக்கு மாநில அந்தஸ்து, புதுச்சேரி மாநிலத்திற்கும் தனி அதிகாரம் பெற்ற மாநில அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்று கூக்குரல் வைத்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில சிறப்பு அதிகாரம் பெற்ற மாநில அந்தஸ்து புதுச்சேரி பெற வேண்டும், டெல்லி மாநிலம் பெற வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய குரலை ஓங்கி ஓங்கி ஒலிக்கிறோம். ஆகவே டெல்லியோடு சேர்ந்து புதுச்சேரி மாநிலத்திற்கும் சிறப்பு அதிகாரம் பெற்ற மாநில அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வருகின்ற சட்டமன்ற தொடரில் அரசுடைய தீர்மானமாக கொண்டு வந்து நிறைவேற்ற இருக்கிறோம். அப்பொழுதுதான் இந்த துணைநிலை ஆளுநருடைய ஆட்டங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பதாக அமையும். அதாவது நாங்களெல்லாம் வந்து நாகரிகம் கருதி சட்ட விதிமுறைப்படி நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். அந்த நிலைக்கு எங்களை தள்ளினால் நாங்களும் அதற்கு தயாராக இருக்கிறோம். அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. எங்களுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. குறி இப்பொழுது புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரையில் மக்கள் நல்வாழ்வு நல்வாழ்வுக்காக புதுச்சேரி மாநிலத்தில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என்பதற்காக தனி அதிகாரம் பெற்ற சிறப்பு அதிகாரம் பெற்ற மாநில அந்தஸ்து பெறுவதை தவிர வேறொன்றும் இல்லை. இதை மத்திய அரசை, திரு நரேந்திர மோடி அவருடைய அரசை தொடர்ந்து நாங்கள் இது சம்பந்தமாக வலியுறுத்துவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த துணைநிலை ஆளுநர்கள் வந்து அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறாங்கன்னு சொல்லி இந்தியாவில் உள்ள எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இப்ப பேச வச்சிருக்காங்க. முன்ன அது மாதிரி யாரும் பேசல. ஏன்னா அந்த துணைநிலை ஆளுநர்லாம் அவங்க அதிகாரத்தை முறையாக செயல்படுத்துறாங்க. இந்த அதிகார துஷ்பிரயோகம் அவங்க செய்யறதுனால தான் டெல்லி துணைநிலை ஆளுநரும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநரும் தனக்கு வந்து இல்லாத அதிகாரத்தை இருப்பதாக நினைத்துக் கொண்டு மாநில நிர்வாகத்தில் தலையிடுவதால் தான் இந்த சூழ்நிலை உருவாயிருக்கு. மாநில வளர்ச்சிக்கு எங்க கூட ஒத்துழைக்கணும். அதுக்காக தான் துணைநிலை ஆளுநர், அதுதான் ஆளுநர். இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்கிற ஆளுநரை பாருங்க, டெல்லி புதுச்சேரியை தவிர தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுநர் கொஞ்சம், அந்த மூணு பேரை தவிர எல்லாரும் ஒழுங்கா இருக்கிறாங்க. அவங்க வேலையை அவங்க பாக்குறாங்க.